வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறில் உள்ள உரைநடை கொங்கு நாட்டு வணிகம்தான் கற்க இருக்கிறோம். உரைநடை கொங்கு நாட்டு வணிகம் பாடத்தை பார்ப்பதற்கு முன், திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது பழமொழி. அதற்கு பழந்தமிழர்களே சான்றுகளாக விளங்கினர். காலத்தால் முற்பட்டவர்களான பழந்தமிழர் சோம்பித் திரிந்தவர் அல்லர். உழைத்து உயர்ந்து வாழ்க்கையில் இன்பம் காணுவதிலேயே கண்ணும் கருத்துமாய் விளங்கினர் என்பர். அவர்கள் மலைகளுடனும் காடுகளுடனும் கடலுடனும் கலந்து உறவாடினர். பழந்தமிழர்கள் ஆண்ட கொங்கு நாட்டின் அன்றைய வணிகம் இன்றைய வணிகம் குறித்து இப்பாடத்தின் மூலம் அறிந்து கொள்வோம் வாருங்கள். தொல்காப்பியமும் சங்க இலக்கியங்களும் தமிழகத்தை சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியதாக கூறுகின்றன. வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று தொல்காப்பியம் குறிப்பிடுகின்றது. மூவேந்தர்களின் காலத்தை வரையறுத்து கூற முடியவில்லை. வால்மீகி ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாத்திரம், அசோகர் கல்வெட்டு ஆகியவற்றில் மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன. இதனால் இவர்கள் பன்னெடுங்காலத்திற்கு முற்பட்டவர்கள் என்பதை அறியலாம்.
மாணவர்களே, வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு அப்படின்னா என்னன்னா, வரைப்பு என்றால் மலை. இந்த சேர சோழ பாண்டியர் மூவேந்தர்களுக்கு உரியது இந்த தமிழ்நாடு என்று தொல்காப்பியம் சொல்லுது. வால்மீகி ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாஸ்திரம், அசோகர் கல்வெட்டு இந்த நூல் எல்லாம் மூவேந்தர்களை பற்றி தான் செய்திகள் சொல்றாங்க தவிர அந்த காலத்தை பத்தி எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம சேரர்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம், வாங்க பார்க்கலாம்.
சேரர் முடியுடைய மூவேந்தர்களில் சேரர்களே பழமையானவர்கள் என்று கூறுபவர் உண்டு. சேர சோழ பாண்டியர் என்னும் தொடரையே இதற்கு சான்றாக காட்டுவர். மேலும் தொல்காப்பியமும் போந்தை வேம்பே ஆரென வருவும் மாபெருந் தானையர் மலைந்த பூவும் என சேரரை முன்வைக்கின்றது.
இந்த பத்தியில என்ன சொல்றாங்கன்னா, மூவேந்தர்கள்ல சேரர் தான் ரொம்ப பழமையானவங்க. தொல்காப்பியத்துல வர்ற பாடல் வரிகள் கூட சேரரை தான் குறிப்பிட்டிருக்காங்க.
சேரர்களின் நாடு குடநாடு எனப்பட்டது. இவர்களின் தலைநகராக வஞ்சி விளங்கியது. இந்நகர் மேற்கு மலைத் தொடரில் தோன்றி அரபிக்கடலில் கலக்கும் பேரியாற்றங்கரையில் இருந்தது. இதனை கருவூர் என்றும் அழைப்பர். தொண்டி, முசிறி, காந்தலூர் என்பன சேர நாட்டின் துறைமுகப் பட்டினங்களாக விளங்கின. சேரர்களின் கொடி விற்கொடி ஆகும். பனம்பூ இவர்களுக்குரிய பூ ஆகும்.
மாணவர்களே, சேரருடைய தலைநகரம் வஞ்சி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு மலை தொடரில் தோன்றி அரபிக்கடலில் கலக்கும் பேரி ஆற்றங்கரையில் இருக்குது. இந்த சேரருடைய கொடி என்னன்னு பார்த்தீங்கன்னா வில் கொடி. இவங்களுடைய பூ பனம் பூ. அடுத்ததா
சேர நாட்டின் எல்லைகள். பண்டைய சேர நாடு என்பது இன்றைய கேரள பகுதிகளும் தமிழ்நாட்டின் சேலம், கோவை மாவட்டங்களின் பகுதிகளும் இணைந்த பகுதியாக விளங்கியது என்பர். சேலம், கோவை பகுதிகள் கொங்கு நாடு என்று பெயர் பெற்றன. இப்பகுதிகளை சேரர்களின் உறவினர்கள் ஆட்சி செய்து வந்தனர்.
கொங்கு நாடுனா எதுன்னு பார்த்தீங்கன்னா சேலமும் கோவையும் தான் கொங்கு நாடுன்னு அழைக்கப்பட்டுச்சு.
கொங்கு மண்டலம். கார்மேக கவிஞர் இயற்றிய கொங்கு மண்டல சதகம் என்னும் நூலில் வடக்கே பெரும்பாலை, தெற்கே பழனிமலை, மேற்கே வெள்ளிமலை, கிழக்கே மதிர்கரை என இந்நான்கு எல்லைகளுக்குட்பட்ட பகுதியாக கொங்கு மண்டலம் விளங்கியதாக கூறப்படுகிறது. இன்றைய நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களையும் சேலம், கரூர் மாவட்டங்களின் சில பகுதிகளையும் உள்ளடக்கியதாக கொங்கு மண்டலம் விளங்கியது என்பர். கொங்கு நாட்டு பகுதியை காவிரி, பவானி, நொய்யல், ஆன்பொருணை என்று அழைக்கப்படும் அமராவதி ஆகிய ஆறுகள் வளம் செழிக்க செய்கின்றன.
மாணவர்களே, இப்போ நம்ம கொங்கு நாட்டினுடைய பழங்கால வணிகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
பழங்கால வணிகம். உழவு, கைத்தொழில், வணிகம் என்னும் மூன்றும் ஒரு நாட்டு மக்களின் நாகரிக நல்வாழ்விற்கு அடிப்படைகளாகும் என்பர். உள்நாட்டு வெளிநாட்டு வணிகத்தில் தமிழர்கள் சிறந்து விளங்கியுள்ளனர். கடல் வணிகத்தில் சேர நாடு சிறப்புற்று இருந்தது. அதற்கு அந்நாட்டின் இயற்கை அமைப்பே காரணமாக அமைந்திருந்தது. சேரர்கள் வலிமை மிகுந்த கப்பல் படையை வைத்திருந்தனர். செங்குட்டுவனின் கடற்போர் வெற்றியால் அவன் கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன் என்று அழைக்கப்பட்டான். கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை சேர மன்னர்கள் அடக்கினர். முசிறி சேரர்களின் சிறந்த துறைமுகங்களுள் ஒன்றாக விளங்கியது. இங்கிருந்துதான் மற்ற நாடுகளுக்கு மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு, மணி போன்றவை ஏற்றுமதி செய்யப்பட்டன.
பொன், மென்மை மிக்க புடவைகள், சித்திர வேலைப்பாடமைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை ஆகியன இறக்குமதி செய்யப்பட்டன. இச்செய்தியை
மீனோடு நெற்குவையி மிசை அம்பியின் மனை மறுக்குந்து கலந்தந்த பொற்பரிசம் களித்தோணியால் கரை சேர்க்குந்து என்னும் பாடல் விளக்குகிறது.
சேர நாட்டில் உள்நாட்டு வணிகமும் நன்கு வளர்ச்சியுற்று இருந்தது. மக்கள் தத்தம் பொருள்களை தந்து தமக்கு தேவையான பொருளை பெற்றனர். நெல்லே விலையை கணக்கிட அடிப்படையாக இருந்தது என்பர். உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையவனவாக இருந்தன என்பதை நெல்லும் உப்பும் நேரே ஊரிற் கொள்ளிரோவென சேரிதோறும் நுவலும் என்னும் அகப்பாடல் மூலம் அறியலாம். அதாவது அந்த காலத்தில் உள்நாட்டு வணிகம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நெல்லோட விலையும் உப்போட விலையும் ஒரே மதிப்பாக இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த பாடல் வரிகள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கொங்கு நாட்டில் இன்றைய வணிகத்தை பற்றி பார்க்க போகிறோம். கொங்கு மண்டல பகுதிகளில் இன்றைய வணிகம். நீலகிரி கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடமே நீலகிரி ஆகும். இம்மாவட்டம் முழுவதும் மலைப்பகுதியாலானது. காடுகள் நிறைந்த இம்மாவட்டத்தில் தோட்டப்பயிர்களான காப்பி, தேயிலை, உருளைக்கிழங்கு, கேரட், முட்டைக்கோசு ஆகியவை பெருமளவில் பயிரிடப்படுகின்றன. தைல மரம் வளர்க்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டம் தேயிலை தொழிற்சாலைகள் நிறைந்தது. புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை, துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை, தைல மரம் எண்ணெய் தொழிற்சாலை ஆகியனவும் உள்ளன. மாணவர்களே, இந்த பத்தியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மலைப்பகுதிகள் நிறைந்த மாவட்டம் தான் நீலகிரி. இந்த மாவட்டத்தில் தோட்டப்பயிர்களும் பல தொழிற்சாலைகளும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கொங்கு மண்டலத்தில் அடுத்து பார்க்க போகிற மாவட்டம் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் கோவன்புத்தூர் என்னும் பெயரே கோயம்புத்தூர் என்று மருவி வழங்கப்பட்டு வருகிறது. இம்மாவட்டத்தில் நெல், வாழை, கரும்பு, காய்கறிகள், பூக்கள் போன்றவை பெருமளவில் பயிரிடப்படுகின்றன. பஞ்சாலைகள், நூற்பாலைகள், மின்சார பொருள்கள், எந்திரங்கள், வீட்டு உபயோகப் பொருள்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் இம்மாவட்டத்தில் நிறைந்து உள்ளன. அதாவது கோவன்புத்தூர் தான் கோயம்புத்தூர்னு இன்று பெயர் வழங்கி வருகிறது. இந்த மாவட்டத்தில் நெல், வாழை, கரும்பு போன்ற பயிர்கள்லாம் பயிரிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பஞ்சாலை, நூற்பாலை, மின்சார பொருள்கள், எந்திரங்கள், தொழிற்சாலைகள் இந்த மாவட்டத்தில் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பூட்டுக்கு பெயர் பெற்ற மாவட்டம் திண்டுக்கல் தான் பார்க்க போகிறோம். திண்டுக்கல் வரலாற்று சிறப்புமிக்க திண்டுக்கல்லில் நெல், சோளம், திணை வகைகள், வாழைப்பழம், காய்கறிகள் போன்றவை விளைவிக்கப்படுகின்றன. இப்பகுதி மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கின்றது. எனவே தமிழ்நாட்டின் ஹாலந்து என்றும் சிறப்பிக்கப்படுகிறது. அரிசி, தோல், பூட்டு தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் இது. இங்குள்ள சின்னாளப்பட்டி சுங்குடி சேலைகள் புகழ் பெற்றவை. அடுத்ததான் ஈரோடு மாவட்டத்தில் என்ன பயிரிடுறாங்க, என்னென்ன தொழில்கள் பண்ணுறாங்கிறத பார்க்கலாம்.
ஈரோடு. பரப்பளவில் ஈரோடு தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமாக விளங்குகிறது. இம்மாவட்டத்தில் நெல், நிலக்கடலை, மஞ்சள், கரும்பு, பருத்தி, எள் போன்றவை பயிரிடப்படுகின்றன. தமிழகத்திலேயே மஞ்சள் சந்தை ஈரோட்டில்தான் நடைபெறுகின்றது. துணி நூற்பாலைகள், எண்ணெய் ஆலைகள், சர்க்கரை ஆலைகள் பெருமளவில் உள்ளன. நூல் நூற்பு, துணிகளுக்கு சாயம் ஏற்றுதல், அச்சிடுதல், தோல் பதனிடுதல் முதலான தொழில்களும் இம்மாவட்டத்தில் நடைபெறுகின்றன. அடுத்து பின்னல் ஆடைக்கு புகழ்பெற்ற நகரமாக விளங்கக்கூடிய திருப்பூர் மாவட்டத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த திருப்பூர் மாவட்டத்தினுடைய பெருமைகள்லாம் என்னென்னு பார்க்கலாம். திருப்பூர். இன்று திருப்பூர் மிக சிறந்த பின்னலாடை நகரமாக விளங்குகிறது. நெல், கரும்பு, பருத்தி, வாழை போன்றவை இங்கு விளைவிக்கப்படும் முதன்மையான பயிர்களாகும். இம்மாவட்டம் பின்னலாடைகள், ஆயத்த ஆடைகள் மூலம் தமிழ்நாட்டிற்கு பெரும் வருவாயை ஈட்டித் தருகிறது. இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்காவான நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா இம்மாவட்டத்தில் அமைந்துள்ளது. தேசிய அளவில் புகழ்பெற்ற காங்கேயம் காளைகள் இம்மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்றன. அடுத்ததா நாமக்கல் மாவட்டத்தை பார்க்கலாம். நாமக்கல் பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலையின் ஒரு பகுதி ஆகியவை இம்மாவட்டத்தில் உள்ளன. நெல், கரும்பு, சோளம், நிலக்கடலை, பருத்தி ஆகியவற்றுடன் மலைப்பகுதிகளில் விளையும் திராட்சை, ஆரஞ்சு, காப்பி, பாக்கு, ஏலம் போன்றவையும் பயிரிடப்படுகின்றன. முட்டைக்கோழி வளர்ப்பிலும் முட்டை உற்பத்தியிலும் தென்னிந்தியாவிலேயே நாமக்கல் முதன்மையான இடம் வகிக்கின்றது. இங்கே சிமெண்ட், காகித தொழிற்சாலைகள் உள்ளன. கைத்தறி நெசவு, வெண்கல பொருள்கள் செய்தல் முதலான தொழில்களும் நடைபெறுகின்றன. சிற்றுந்து, சரக்குந்து ஆகியவை அதிக அளவில் இயங்கும் மாவட்டமாக நாமக்கல் விளங்குகிறது.
அதாவது முட்டை உற்பத்திக்கு புகழ்பெற்ற இடம் நாமக்கல். இங்கே நெல், கரும்பு, சோளம், நிலக்கடலை, பருத்தி போன்ற பயிர்கள்லாம் பயிரிடுறாங்க. பல தொழிற்சாலைகளும் பல தொழில்களும் நடைபெறக்கூடிய இடம்தான் நாமக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்ததா மாம்பழத்துக்கு புகழ்பெற்ற மாவட்டம் சேலம். இந்த சேலம் மாவட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சேலம் மாங்கனி நகரம் என்னும் சிறப்பு பெயர் கொண்டது சேலம். இம்மாவட்டத்தில் நெல், பருப்பு வகைகள், பருத்தி, கரும்பு, மாம்பழம், காப்பி, பாக்கு ஆகியன பயிரிடப்படுகின்றன. இந்தியாவிலேயே இம்மாவட்டத்தில்தான் ஜவ்வரிசி அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகின்றது. தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டம் இதுவே.
இங்கு பால் பண்ணை தொழிலும் சிறப்பாக நடைபெறுகின்றது. ரசாயன பொருள், அலுமினியம், சந்தன எண்ணெய், வனஸ்பதி ஆகியவை தயாரிக்கும் ஆலைகள் நிறைந்த மாவட்டமாக சேலம் விளங்குகிறது. முலாம் பூசும் தொழிலும் பெருமளவில் நடைபெறுகிறது. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு இம்மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்ததா கொங்கு நாட்டின் ஒரு பகுதியான வஞ்சி மாநகரம் என்று சொல்லக்கூடிய கரூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். கரூர் கொங்கு நாட்டின் ஒரு பகுதியாக விளங்கிய இப்பகுதிக்கு வஞ்சி மாநகரம் என்னும் பெயரும் உண்டு. கிரேக்க அறிஞர் தாலமி கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்டுள்ளார். நெல், சோளம், கேழ்வரகு, கம்பு, கரும்பு போன்றவை இங்கு பயிரிடப்படுகின்றன. கல்குவாரி தொழிற்சாலைகள் இங்கு உள்ளன. கைத்தறி நெசவு ஆடைகளுக்கு பெயர் பெற்ற மாவட்டமாக கரூர் விளங்குகிறது. தோல் பதனிடுதல், சாயமேற்றுதல், கற்சிற்ப வேலைகள் போன்ற தொழில்களும் நடைபெறுகின்றன. பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமாக கரூர் விளங்குகிறது. அதாவது கரூரில் நெல், சோளம், கம்பு, கேழ்வரகு, கரும்பு போன்ற பயிர்கள்லாம் பயிரிடுறாங்க. கைத்தறி நெசவுக்கு பெயர் பெற்ற மாவட்டமாக கரூர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தோல் பதனிடுதல், சாயம் ஏற்றுதல், சிற்ப வேலைகள் போன்ற தொழில்கள் எல்லாம் கரூரில் நடைபெறுதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா தெரிந்து கொள்வோம் பகுதியை பாருங்க. ஊர்களும் சிறப்பு பெயர்களும். தூத்துக்குடி முத்து நகரம், சிவகாசி குட்டி ஜப்பான், மதுரை தூங்கா நகரம், திருவண்ணாமலை தீப நகரம். மாணவர்களே, கொங்கு மண்டலத்தில் பழங்கால வணிகம் பற்றியும் இன்றைய வணிகத்தை பற்றியும் பார்த்தது உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாணவர்களே, இந்த கொங்கு நாட்டு வணிகம் என்ற பாடத்தை நல்லா வாசித்து அதற்குரிய வினாக்களை படித்து எழுதி பாருங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி மாணவ செல்வங்களே.